அன்பு நேயர்களுக்கு வசீகர பாரதியின் வணக்கங்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் வந்து கருத்து திணிப்புகளும் கருத்து கணிப்புகளுமாக மாறி மாறிக்கொண்டு மக்களின் மனநிலையை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. இந்த சூழல் வந்து ஒரு சில கட்சிகளுக்கு சாதகமாகவும் ஒரு சில கட்சிகளுக்கு பாதகமாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஊடகங்களை ஏற்படுத்துவதாக பொதுமக்கள் வந்து குற்றச்சாட்டுகளுக்கு வந்து உள்ளாக்கப்படுகின்றன ஊடகங்கள்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் கருத்து கணிப்புகளாலும் கருத்து திணிப்புகளாலும் எந்த அளவிற்கு மக்களை போய் சேர்கிறது என்பது குறித்து ஒரு விரிவான ஒரு விமர்சனம் தான் இந்த பகுதி samar. சமர் நிகழ்ச்சியில் வந்து மக்களுடைய கருத்துக்களை வந்து பரிமாறுவதற்காக நம்மளிடம் வந்து கொண்டிருக்கும் தோழர் விஜயகுமார் வந்து ஒரு சமூக செயல்பாட்டாளர். அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊடகவியலாளர், ஊடகவியலாளர்னா ஒரு அறக்கழகம் என்ற ஒரு யூடியூப் சேனல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் தவம் அவர்கள் வந்திருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா thulir, ஒரு எழுத்தாளர், ஒரு சிறந்த எழுத்தாளர் நம்மிடம் வந்து இந்த ஒரு சிறந்த கருத்துக்களை வந்து பகிர்வதற்காக வந்திருக்கிறார். samar நிகழ்ச்சியின் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம்.
தேசிய அளவில் நிறுத்தப்படுகிற இந்த இரண்டு கூட்டணிகளுக்குமே பொருளாதார கொள்கைகள் நீங்கள் பார்த்தாலும், வெளியுறவு கொள்கைகள் நீங்கள் பார்த்தாலும், வர்த்தக கொள்கைகள்னு நீங்கள் பார்த்தாலும், கல்வி சார்ந்த நிலைப்பாடுகள்னு பார்த்தாலும் எல்லாமே ஒரே அளவில் தான் இருக்குது. இதில் யாருக்கு மாற்று யாரு? நீங்கள் மாற்றுன்றது நபர் மாற்றமா, தனி மனிதர் மாற்றமா? யார் பிரதமர்ன்ற ஒரு குறிக்கோள் நோக்கியே போய்கிட்டு இருக்கோம். யார் பிரதமர்னா ரெண்டு நபர்களை நம்ம சொல்ல வேண்டியதாகி போச்சு. அப்போ இந்தியா இரு கட்சி நாடுகளின் அரசியல் நோக்கி நகர்கிறதா என்ற ஒரு ஒரு பயம் இங்கே நகருது. இது கடந்த கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு மேலான சுதந்திர இந்தியாவில் நீங்கள் மாற்றாக முன்மொழியப்படுகிற தலைவர்கள் யாரு கேட்டால் மிக சொற்பமானவர்கள் தான் நீங்கள் சொல்ல முடியும். ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க. மாற்று கீழே இருந்து வந்து வருங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொற்பமாக தான் இருக்கும். இந்திரா காந்தி மறைவுக்கு பிறகு வந்தவங்க இப்படின்னு பார்க்கும்போது மீண்டும் மீண்டும் அப்படி பார்த்தாலுமே மீண்டும் மீண்டும் அவங்க ரெண்டு பேருமே ஒரு குறிப்பிட்ட கூட்டணி கட்சிகளோட ஒரு குறிப்பிட்ட அரசியலின் பின்னணியில தான் வர வேண்டிய நிர்பந்தங்கள் இருக்கு. அப்ப இந்தியான்றது முத ஒரு தேசம் கிடையாது, அது ஒரு நாடு. பல்வேறு தேசங்கள் இணைந்த ஒரு நாடு. பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு பண்பாடு, பல்வேறு பழக்க வழக்கங்கள், உடையிலிருந்து உணவுலேருந்து எல்லாம் மாறுபட்டது. இப்போ மாறுபட்ட தேசத்திலிருந்து திரும்ப திரும்ப இரண்டு கைகளுக்கு மட்டுமே அரசு மாறுகிறதோ என்ற ஒரு பயம் இருக்கு.
என்னோடு பிறந்தவர்கள், என்னோடு வாழ்பவர்கள் எல்லாமே சாமி கும்பிடுறவங்க. இங்க சாமி கும்பிடுறவங்களுக்கும் கும்பிடாதவங்களுக்கு இல்ல பிரச்சனை, சாமி கும்பிடுறவங்களுக்கும் சாமியை வச்சுக்கிட்டு அரசியல் பண்றவங்களுக்குமான பிரச்சனை. ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, நரகளை காட்டிலும் சாக்கடை மேலென்று நினைக்க வைத்திருக்கிறது இன்றைய ஜனநாயகம்ன்றது என்னுடைய பார்வை.
உண்மையான ஜனநாயகம் எல்லாவற்றிலும் பிரதிபலிக்குமா அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அப்படி ஒரு அச்சத்தோடு தான் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டிய நம்ம நிலையில் இருக்கிறோம்.
பல்வேறுபட்ட நிலப்பகுதிகளில் வாழ்கிற மக்களில் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர் வாழ்கிற ஒரு தேசத்தில் ஒட்டுமொத்தமாக ஒரு தேர்தலை நடத்துவது என்பதே ஒரு ஜனநாயக முறை தான். அதை வரவேற்கிறோம். ஆனால் அதுக்குள்ளே இருக்க சிக்கல்கள், முரண்கள் இருக்குது, அது நம்ம பேச வேண்டியது இருக்குது. மற்ற நாடுகளை பார்க்கும்போது தேர்தல் இருந்த முறை வரவேற்கத்தக்க முறை.
எனக்கு முன்னாடி பேசின அண்ணன் விஜயண்ணனும் இருக்கட்டும், தவந்தோடும் இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு மாற்று தேர்தல், மிக முக்கியமான மாற்று அரசியலை இந்த வரலாற்றில் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தேர்தல்ன்ற மாதிரி ஒரு பார்வையை முன் வச்சாங்க. நான் எனக்கு அதில் ஒரு உடன்பாடு இல்லை. என்ன காரணம்னா, யாருக்கிட்ட அடுத்து போக போகுது, இல்லை யாரை நோக்கி நீங்கள் நகர்த்த போறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அங் அதுதான் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் கைமாறியவர்கள் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க பல்வேறு மாநில கட்சி அரசியல் இருக்குது. ஆனால் தேசிய அரசியல்னு பேசும்போது ஒரு குறிப்பிட்ட இரண்டு கூட்டணியை மட்டும் தான் நம்ம பேச வேண்டியது இருக்குது. மாற்று அணி ஒரு ஒரு மாற்று ஒரு தலைவர்கள் விபி சிங் போன்றவர்கள், ஒரு புதிய ஒரு தலைவர் கீழே இருந்து ஒருத்தர் மேலே வந்தாருன்னா அது ஒரு மாற்று அரசியல், அது வரவேற்கத்தக்க அரசியல். அதை நம்ம அப்படி ஒரு தேர்தலாக இது இருக்குமான்றது ஒரு கேள்விக்குறி எனக்குமே இருக்கு.
நீங்க எல்லாருமே வந்து சொல்றீங்க அந்த அரசியலும் வேண்டாம் இந்த அரசியலும் வேண்டாம், தற்போது இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியும் தேவையில்லை, இதற்கு முன்னால் இருந்த ஆளுங்கட்சியும் தவறானதாகத்தான் இது. அப்புறம் யாரை நீங்க முன்னிறுத்த போறீங்க? உங்களுக்கு எப்படிப்பட்ட தலைவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்க நீங்க? ஒருத்தவங்க மேல குற்றச்சாட்டுறோம்னா அதுக்கு தகுந்தாப்புல ஒரு மாற்று வேணும் இல்லையா? நல்லவர்கள் யாரு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைப்பா, அவர் கிட்டத்தட்ட நீங்கள் எப்படி இருந்தா ஒரு தூக்கு தண்டனை கைதிகிட்ட போய் நீங்கள் தூக்கில் தொங்குறீங்களா அல்ல கத்தில் அறுத்துட்டு சாறீங்களான்ற கேள்வி மாதிரி அந்த கேள்வி இருக்குது. ஏன்னா அப்படியான சூழல் இருக்குது. இப்போ என்னன்னா குறைஞ்சபட்சம் அந்த தண்டனையை தள்ளி போடுறாங்கிற நோக்கத்தில் மட்டும்தான் இந்த உரையாடல் நின்று நான் நம்புறேன். மாற்றம் சொல்வதற்கு வேறு எதுவுமே இல்லை. அதாவது இங்கே வந்து முழுக்க முழுக்க முதலாளித்துவ அமைப்புகள் தான் ஆட்சி செய்யுது. முதலாளித்துவ அமைப்பின் கீழே தான் எல்லா கட்டமைப்பும் இருக்குது. விஜய் சார், விஜயகுமார் சார் சொன்னது மாதிரியா இங்கே உள்ள கட்டமைப்பை மாற்றுவதுங்கிற சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் கல்வி முறையில் மாற்றம் இல்லை, மருத்துவத்துறையில் மாற்றம் இல்லை, எல்லாருமே தனியார் மயம். தனியார் மயத்திலையுமே சீர்திருத்தமான ஒரு கல்வி முறையோ சீர்திருத்தமான ஒரு மருத்துவ முறையோ அல்லது மாற்று மருத்துவ, அதாவது ஒன்றும் இல்லைங்க. இங்கே எல்லாமே வந்து இப்போ உள்ள ஒரே ஒரு பையன் இதுதாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ அவர் சொன்ன மாதிரி எனக்கு கருப்புசாமி பிடிக்கும், எனக்கு அய்யனாரை பிடிக்கும். ஏன் அய்யனாரை என் கருப்புசாமியை என் குலதெய்வம்னா தொட்டு கும்பிட முடியல. டேய், அது அந்த கருப்புசாமிக்கு பூனில் போட்டு விட்றாங்க.
இந்த தேர்தல் வந்து தங்களுக்கு ஆஹ் தங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி தப்பி பிழைப்பதற்கான ஒரு விஷயமா இந்த தேர்தலை கருதுறோம்னு சொல்லி கடுமையான குற்றச்சாட்டுகள் வந்து முன் வச்சிருக்காரு. இது குறித்து வந்து உங்களோட கருத்து என்ன thulir?
இல்லை, இப்போ இவங்க ரெண்டு பேரோட கருத்துக்களுமே ஏற்கிறேன், நான் முழுமையாக ஏற்கிறேன், மாற்று கருத்துலாம் இல்லை. இப்போ அவங்களே சொல்லிட்டாங்க, கடும் நஞ்சு எங்களுக்கு வேண்டாம், இதை நாங்கள் முறிக்கணும், இந்த விஷத்தை முறிக்கணும்ன்றாங்க. விஷத்தை முறிக்கணும், நானே இருக்கேன். அதுக்கு மாற்று மதுவான்றதான் இங்கே கேள்வி. மது குடிச்சா உடனடி உடனடி இறப்பு கிடையாது, தாமதப்பட்ட இறப்பு. நஞ்சு உடனடி இறப்பு. எனக்கு உடனடி இறப்பு வேணாம், மது நான் பழைய சோறு கூட தின்றேன், பச்சை தண்ணியை கூட கொடுங்க, அது சாப்பிட்றேன், அதுக்காக மதுவை குடிக்க முடியாதுன்னு நான் சொல்றேன், அவ்வளோதான்.
வேற மாற்று அரசியல் தலைவர்களை வந்து யாரை யோசிக்கிறீங்க? முன்ன பழைய காலத்துல மாதிரியா இப்ப தற்போது உள்ள மக்கள் வந்து பாத்தீங்கன்னா திரையரங்கத்துல வந்து தலைவர்கள் வந்து தேடுறாங்களா?
இல்லை, அதைத்தான் நான்
திரையரங்கத்துல தேடுறாங்க. இப்ப கமலஹாசன் வந்து அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப நடிகர் விஜய், இப்ப எல்லா பேருமே வந்து அரசியல் நடிகர்கள் வந்து உள்ள வரக்கூடிய ஒரு காலம் வந்து மாறுது. இப்ப சீமான் வந்து ஆஹ் களத்துல இறங்கி வந்து செயல்பட்டு இருக்காரு. இப்படி எல்லாருமே வந்து களத்துல வர்றாங்க. அப்பனா வந்து மக்களோட நோக்கம் வந்து நடிகர்களுக்கு தான் வாக்களிக்கிறாங்களா? அப்படி வாக்களிச்சாங்கன்னா ஏன் இவங்க எல்லாம் வந்து மேல வர முடியல? இல்ல ஒரு மாற்று ஒரு தூய்மையான அரசியல் வேர் வந்து எங்க இருந்து ஆரம்பிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒன்றுமே இல்லை. இது நான் சொல்கிற கருத்து வந்து நீண்ட நாள் கோரிக்கை.
தமிழகம் ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டினதுக்கு அப்புறம் அறிஞர் அண்ணா சொன்ன கோரிக்கை தான், மாநிலத்தில் தன்னாட்சி சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. இந்த கூட்டாட்சி வேணும்னு தான் நாங்கள் சொல்றோம். நீங்க கூட்டணி ஆட்சியவே பேசிக்கிறீங்க. கூட்டணி ஆட்சி வேறு, கூட்டாட்சி வேறு. நாமளும் கூடி சேர்ந்து ஆளுவோம், கூட்டணி வச்சுக்கிருவோம், நீ மட்டும் தான் ஆளணுன்றது தான் கிடைச்ச பிரச்சனை இருக்கு. இப்போ என்னன்னா, ஒரு ஒரு கட்சி சார்பாகவே இருந்தாலும் வேறு வேறு மொழிக்கு வேற வேறு மொழி மக்கள் வேற வேறு மாநில மக்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. இங்க நம்ம தான் கேட்கிறோம். இப்ப காமராஜர் வந்து கிங் மேக்கர்னு சொன்னாங்க. காமராஜர் திரும்ப திரும்ப வரலாறுல கிங் மேக்கர்னு சொன்னாங்க. ஏன் காமராஜரை கிங் ஆக முடியல? இந்த அரசியல் அமைப்புல ஒரு சிக்கல் இருக்கு இல்லையா? இந்த அமைப்பை மா அவரே சொன்னாரு, நான் நான் சொன்னா போடுவான், நான் நின்னா போட மாட்டான் காமராஜர் சொன்னாருன்ற. அப்ப நான் சொன்னா ஒருத்தருக்கு ஓட்டு போட முடியுது, நான் நின்னா ஏன் போட மாட்டான்? அப்ப இந்த இந்த நாடு இந்தி பேசுகிற மக்களுக்கானது மட்டும்தானா? எந்த தலைவனாக தலைவன் இல்லைன்னு சொல்லாதீங்க. நீங்க நூத்தி முப்பது கோடி மக்கள்ல எந்த எங்கேயுமே தலைவன் மக்களை இங்கதான்
இல்ல அப்புறம் ஏன் மக்கள் வந்து அவங்கள தேட அவங்கள அங்கீகாரப்படுத்த மாட்டாங்கன்னு கேக்குறேன். தலைவர் தன்னை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு தலைவர் இருந்தா ஏன் அவங்கள கிட்ட போக மாட்டாங்க மக்கள்?
இங்கதான் ஊடகங்களோட அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்களோட மிகப்பெரிய அரசியல் இருக்குன்னு நான் நம்புறேன். ஒரு ஊடகவியலாளர் இப்ப நண்பர் தவம் இருக்கிறாரு, அவர் அதை மறுக்கலாம் ஏற்கலாம், அது வேற விஷயம். ஆனா ஏன் கருத்து என்னன்னா, ஊடகங்கள் திரும்ப திரும்ப ஒரு சில ஒரு குறிப்பிட்ட அவங்க நினைக்கிற அரசியலை மக்கள் மத்தியில கடத்துறாங்க. இங்க எல்லாருக்குமான சமத்துவம் கொடுக்குறீங்களா? ஒரு விவாதமே வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொலைக்காட்சியில ஒரு விவாதம் நடக்குது, முக்கியமான பிரச்சனையை வச்சு பேசுறீங்க, அதுல சம்பந்தப்பட்ட இல்லாட்டி அதுல விளைவுகள் ஏற்படுத்தி ரெண்டு பேரை மட்டும் வச்சு பேசுறது என்ன முறை? ஒரு நாலு பேரை வச்சு, எல்லா கட்சிகளும் இருக்குல்ல, கட்சிகளுக்கு ஒரு காரணம் பேசி பேசுங்க. வட இந்திய ஊடகங்கள் நான் பாக்குறேன், கிட்டத்தட்ட எட்டு பேர் பேசுற ஊடகங்கள் நான் பாக்குறேன். நான் எட்டு பேர் ஒரே ஊடகத்துல உட்காந்து ஒரே ஒரே விவாத பொருளை உருவாக்குறாங்க. இங்க நாலு பேர் இருந்தாங்கன்னா அதுல நாலு பேர்ல ஒருத்தர் அந்த கட்சி சார்பானவர் இருப்பாரு, இன்னொருத்தர் கட்சியில உறுப்பினரா இல்லாம அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர் விமர்சகர்னு உட்காந்துருப்பாரு, இன்னொருத்தர் வந்து அந்த கட்சியில இருந்தவன் ஒரு பொருளாதார நிபுணர் பேர்ல ஒரு பேரை மட்டும் மாத்திக்கிட்டு ஒரே கட்சி சேர்ந்த மூணு பேரை உட்கார வச்சுக்கிட்டு ஒருத்தர் மட்டும் மாற்று கட்சிக்காரங்களை உட்கார வச்சா அவங்களுடைய குரல் இங்க நசுக்கப்படுகிறது, இவர்கள் குரல் வலிமை அடைகிறது. அப்ப பாக்குறவங்களுக்கு மூணு பேர் ஒற்றுமையா பேசும்போது சரியா பொய்யை திரும்ப திரும்ப சொல்லும்போது அது உண்மையாகுன்ற ஒரு கூற்று இருக்கு இல்லையா, அது இங்க ஊடகங்களால் நிரப்பப்படுகிறது.
துளிர் சொல்றாரு, ஒரு சிறந்த தலைவர்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து ஊடகங்கள் வந்து தவறுது, அது வந்து தங்களுக்கு சாதகமானவர்களை மட்டுமே மக்களுக்கு சேர்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை வந்து எல்லா ஊடகங்களுமே மேற்கொள்ளுது அப்படின்னு சொல்லி ஒரு ஊடகங்கள் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாரு. அது குறித்து ஊடக உங்களோட உங்களோட கருத்து என்ன தவம்?
ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஊடகம் இருக்குது. அந்த ஊடகத்தை நீங்க எப்படி நீங்க நியாயம் எதிர்பார்ப்பீங்க? பொதுவாக அங்கே எதுக்காக ஒரு ஊடகம் இருக்கா? இல்லை அந்த ஊடகத்தை சார்ந்து இயங்குறவர் பிராமியா இருப்பார், அவர் ஒரு கட்சியில் இருப்பார், அப்படித்தானே இயங்குவோம். அப்படியான ஒரு காலகட்டத்தில் நீங்க எப்படி ஊடகத்தை மட்டும் குறை சொல்லி ஊடகத்தை மட்டும் ஒரு நீங்க ஒரு நன்மை எதிர்பார்க்க முடியும்?
இனி வருங்காலங்களில் இவைகள் உண்மையை அதிகமாக பேச போகுது. அப்ப சோசியல் மீடியாங்கிறது ஒரு பெரிய அளவுக்கு அசுரத்தனமான வளர்ச்சி ஆயிருச்சு. அதில் நன்மை தீமை இரண்டும் கலந்தாலும் கூட உண்மையை பேசுவதில் நினைச்சதை பேசுறதுல ஒரு அளப்பரிய சுதந்திரத்தை கொடுத்துருச்சு. அப்படின் போது இனி போகும் காலங்களில் பெரிய ஊடகங்கள்லாம் இதை தாக்குப்பிடிச்சு நிற்குமான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது.
ஊடகங்கள் வந்து மேட்டுக்குடி மக்களுக்கான ஊடகங்களாகவே செயல்படுகின்றன. பொதுமக்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சிந்தனை சிதைவை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டை வந்து ஊடகத்தின் மேல வந்து நண்பர் துளிரும் சரி தவமும் சரி, அதாவது அறக்கழகத்தை சேர்ந்த தவமும் சரி, ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்க. அதுவும் தன்னை ஊடக தரப்பான நியாயங்களையும் சொல்றாங்க. முன்னாடி இருந்த மாதிரியே பெரிய ஊடகங்கள் வந்து தற்பொழுது வலுவிழந்து கொண்டிருக்கின்றன. சமூக ஊடகங்கள் வந்து இப்பொழுது ஒவ்வொரு மனிதனோட கையில் இருக்குது. இதுல வந்து உண்மைகளை சொல்வதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அந்த சமூக ஊடகங்கள் இருக்குது. அதனால இனிமேல் ஊடகங்கள் தவறே பண்ணாது அப்படின்னு சொல்லி அவர் ஊடகம் சார்பா வந்து பேசுறாரு தவம். அது குறித்து உங்களோட கருத்து என்ன விஜயகுமார்?
இல்லை, நான் வந்து அப்படி பார்க்கல. ஏன்னா பாத்திரத்தில் என்ன பாத்திரம் எப்படி இருக்கிறதோ பால் அப்படி மாறும். ஊடகங்களால் வந்து ஒரு ம நம்மளுடைய மனநிலையை மாற்று மா மாற்ற முடியும், மாற்றிக்கிட்டே இருக்குது. ஆனால் யூடியூப் போன்ற, அதாவது சமூக ஊடகங்கள் சமூக ஊடகங்கள் வந்து தனிநபர் கைக்கு வந்துட்டதுனாலேயே தனி மனிதன் சிந்தனையை வளமாக பெற்றுவிட முடியுமான இல்லை. காரணம் என்னன்னா, கருத்தியல் ரீதியாக இங்கு ஆண்டாண்டு காலமாக அவன் மனசுக்குள்ள என்ன விதைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு மிக மிக முக்கியமான கேள்வி. காமராஜர் வந்து சொன்னா ஜெயிப்பாரு, நின்னா தோத்துருவாரு அப்படிங்கிற ஒரு பார்வை எதனால இங்க வந்துச்சு? வெள்ளைக்காரன துரைன்னு சொல்லி பழக்கப்பட்ட ஒரு வம்சாவளி தான் நாம வந்து இருநூறு ஆண்டுகளாக நம் உடம்பில் ஓடுகிற அடிமை ரத்தம் உடனடியாக ஒரு விடுதலையை கொடுத்துட முடியாது. அதனாலதான் இன்றைக்கு நம்மளால வந்து பகத்சிங்கை வந்து அதிகமாக பரவலாக தெரியாது. எத்தனை பேருக்கு இன்றைக்கு பகத்சிங்கனுடைய தியாகம் தெரியுது அப்படின்னா ஒரு அது ஒரு பெரிய கேள்வியா இருக்குது. நீங்க நம்ம வெளிப்படையா பேசணும்னா, இப்ப மக்கள் தொலைக்காட்சின்னு ஒரு தொலைக்காட்சி இருக்குது. அந்த தொலைக்காட்சி தொலைக்காட்சின்ற அடிப்படையில் சரியாக இயங்குது. அதாவது தமிழ் மரபில், சிந்தனை மரபில் சரியாக இயங்குது. ஆனா கோட்பாடு ரீதியாக அது சரியா இயங்குதானா கேள்வி. ஒரு ஒரு பெரிய ஆளும் கட்சிகள், ஆளும் அதிகார போக்கை ஊடகங்கள் விமர்சிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க என்ன சொல்லுவீங்க? ஏங்க அந்த கட்சியை விமர்சிச்சாங்க இல்லைங்க, இந்த இந்த தப்பை சுட்டி காட்டினாங்க இல்லைங்க. நீங்க ஒன்றை செய்தியாக போடுவதற்கும் கருத்தியல் ரீதியாக விவாத ரீதியாக நம்மளில் திணிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதனால இப்ப மக்கள், நான் ஊடகங்களை எப்படி பார்க்கிறேன்னா, வெளிச்சத்தை உமிழ்கிற இருட்டாகத்தான் சமித்த சமீபத்தில் இந்திய ஊடகங்களும் குறிப்பாக தமிழக ஊடகங்கள் இருக்கின்றன. ஊடகம் சொல்லி இங்க அலங்காநல்லூர்ல போராட்டம் ஆரம்பிக்கல, ஊடகங்கள் சொல்லி மெரினாவில் அவ்வளவு பேர் நிக்கல. வெகுஜன மக்கள் தங்களது வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை செய்துவிட வேண்டும், ஏதாவது ஒன்றை நிகழ்த்தி விட வேண்டும், அது நம் பண்பாட்டை ஏதாவது ஒன்று நம்ம பண்பாட்டை அபகரிக்கிற சக்தியை எப்படியாவது தடுத்து விட வேண்டும் என்று அத்தனை பேர் கை கொடுத்தாங்க. அதற்கு பின்னால அத்தனை நாங்க வாடி வாசல் காணாமல் வீடு வாசல் செல்ல மாட்டோம்னு அத்தனை ஊடகங்களும் வந்து நின்றுச்சு.
மக்களால் நடத்தக்கூடிய ஒரு விஷயத்தை படம் பிடிப்பதற்குத்தான் ஊடகங்கள் பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி நீங்க வந்து ஒரு கடுமையான குற்றச்சாட்டுகள் மூன்று பேருமே பாத்தீங்கன்னா உங்களோட அதிகபட்ச குற்றச்சாட்டுகள் வந்து ஊடகத்தை நோக்கி வருது. அப்படிங்கும்போது இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் ஊடகங்கள் வந்து கருத்து கணிப்புகள் வந்து வெளியிட்டிருக்கின்றன. கருத்து கணிப்பு வந்து ஒரு சிலருக்கு வந்து சாதகமாகவும் ஒரு சிலருக்கு வந்து பாதகமாகவும் கருத்து கணிப்புகள் வந்து வெளியிட்டிருக்கின்றன. அல்லது ஒரு கிராமமோ ஒரு நகரமோ இருக்கக்கூடிய ஐம்பது பேரோ அல்லது நூறு பேரிடமோ அல்லது ஆயிரம் பேரிடமோ எடுக்கக்கூடிய கருத்து கணிப்பு எப்படி அந்த சரியானதாக இருக்கும்? இல்லை இவர்கள் எந்த திசையை நோக்கி இவர்கள் கருத்து கணிப்புகளை நகர்த்துகிறார்கள்? இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு கருத்து கணிப்புகளால் வந்து மாற்றப்படுகிறதா? சிந்தனை மாறாமல் நடுநிலை பார்வையுடன் சமர்க்களத்தில் சந்திப்போம். மீண்டும் vasikarabharathi.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.